Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னோட குழந்தைங்க மட்டும்தான். ஆனால் 2004 நவம்பர் 17 நான் இதே சேம் ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போது என்னோட மனநிலைமையே வேற. இது எனக்கான ஒரு தொழில் இல்லை, இது எனக்கான இடம் இல்லை, இந்த வேலை எனக்கு வேண்டான்னு நான் அழுது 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 ஒரு 3 மாதம் கஷ்டப்பட்டேன். ஏன்னா என்னோட ஆசை, லட்சியம், கனவு எல்லாமே என்னோட அப்பா மாதிரி ஒரு டாக்டர் ஆகணுன்றது தான். நான் டியூட்டியில் முதல் தடவை என்னோட அப்பாவும் அம்மாவும் இந்த வேலையில் என்னை ஜாயின் பண்ணும்போது, இதுதாம்மா உன்னோட கிளாஸ், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் உன்னோட குழந்தைங்க, பார்த்துக்கோமான்னு என்னோட ஹெச்எம் என்னை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சாரு. முடிஞ்சு போச்சு லைஃப். நம்ம இதுதானா, இதுதான் உன் வாழ்க்கையான்னு நினைக்கும் போது எனக்கு நெஞ்சே வெடிச்சிரும் போல இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் வாழ்நாள நான் இந்த மாதிரி ஒரு ஏழ்மையான நிலைமையில இருக்கிற ஒரு மக்களையோ இந்த மாதிரியான ஒரு குழந்தைங்களையோ நான் பார்த்ததே இல்லை. காலப்போக்கில் தான் ஓ இந்த மாதிரி மக்கள் இருக்காங்க, இவங்களுக்கு தான் உண்மையான நம்மளோட சேவை தேவைப்படுது அப்படின்றத நிறைய இந்த மாணவர்கள் எனக்கு புரிய வச்சாங்க. எப்பயுமே அரசு பள்ளி, அரசு அலுவலகம் அப்படின்னாலே மக்கள் மத்தியில ஒரு மோசமான ஒரு பார்வை தான் இருக்கும். அந்த அரசுக்குள்ளாரியே நம்ம வந்துட்டோமே அப்படின்னு நினைக்கும் போது, ஐயோ அந்த ஒரு மோசமான பார்வையில நம்மள தான் அப்படி பார்ப்பாங்களா, இவங்க என்ன ஒரு கவர்மெண்ட் TEACHER தானே அப்படின்னு நம்மள எல்லாரும் கேவலமா பார்த்துருவாங்களோன்ற பயம்தான் எனக்கு அதிகமா இருந்தது. ஆனா அதுல இருந்து நான் தனியா தெரியணும் அப்படின்றதுக்கான என்னோட முயற்சியில தான் இந்த குழந்தைங்களோட அன்பால 2 விஷயங்களை மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல ஏன் வந்து மாணவர்களை சேர்க்க மறுக்கிறாங்க, ஏன் எல்லாரும் ப்ரைவேட் ஸ்கூல்ஸை நோக்கி போறாங்க, அண்ட் ஏன் வந்து இவ்வளோ ஒரு கேவலமான பார்வை இருக்கு அப்படின்றத யோசிக்கும் போது, ஒன்று குட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் is missing, இன்னொன்று ஒரு இங்கிலீஷ். அவங்களுக்கு புரியுதோ புரியலையோ நான் அவங்கக்கிட்ட இங்கிலீஷில் தான் பேசுவேன். 9 மணிலேருந்து 4:10 வரைக்கும். தாய்மொழி தமிழ் மட்டும் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு, நல்லதோ கெட்டதோ அந்த மக்கள் கூட இருக்கிற அப்பா அம்மா பேசுறதை கேட்டு கேட்டு தான் வந்துச்சு. அதே மாதிரி அந்த ஒரு இங்கிலீஷ் அட்மாஸ்பியர் அவங்களுக்கு கொடுத்தா கேட்டு கேட்டு அது ஒரு நாள் தானாக வரும்னு நான் நினச்சேன். என்னோட கணிப்பு சரியா இருந்தது. They slowly started to understand what I say and now they are able to respond my questions and I'm happy with that. என்னோட மாணவர்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் டெய்லி டெய்லி நான் கிளாஸ் ரூம்ல பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்கேன். இது நம்மளுக்குள்ளாரியே இருந்துட்டா பத்தாது, இவங்களோட திறமை உலகம் பூரா தெரியணுன்றதுக்காக என்னோட ஃபேஸ்புக் பேஜ் அன்னபூர்ணா மோகன்ல என்னோட ஸ்டூடெண்ட்ஸோட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸ்லாம் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சேன். அப்பதான் எங்கெங்க இருந்தோ அந்த குழந்தைங்களுக்கு ஊக்கப்படுத்துறாங்களே, இவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சோன்ற ஒரு உணர்ச்சியில தான் இமீடியட்டா ஆரம்பிச்சு ஒரு வாரத்துக்குள்ளார பணம் அதுக்குள்ளார கிடைக்காத காரணத்தினால என்னோட இமீடியட்டாக ஒரு ஜுவல்ஸை நான் வச்சு இந்த ஒரு டிஜிட்டல் ஸ்மார்ட் கிளாஸ் ரூமை அவங்களுக்காக கொடுத்துருக்கேன். என்னோட ஜுவல்ஸை வச்சு தான் நான் உங்களுக்கு பண்ணுறேன். ஏன்னா உங்கள் மேலே எனக்கு அவ்வளவு அக்கறை இருக்குது. என்னோட குழந்தைங்க நல்லா வரணுன்றதுக்காக எனக்கு ஜுவல்ஸ் முக்கியம் இல்லை, உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் தான் முக்கியம் அப்படின்றது அவங்களுக்கு புரிய வச்சேன். அதை கேட்கும்போது அந்த குழந்தைங்க அவங்களுக்கு தெரியாமல் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது என்னால் உணர முடிந்தது. அந்த கண்ணீர் மூலியமா அவங்க புரிஞ்சுக்கிட்டான்றது எனக்கு தெரிஞ்சுது. என்னோட பசங்க நல்லா அருமையாக இங்கிலீஷ் பேசுறாங்கன்னு என்னை பாராட்டினவங்க யாரும் இல்லை, உள்ளேயும் சரி வெளியவும் சரி. அது ஏதோ ஒரு இடத்துல இருந்து உலகத்துல இருந்து ஒரு மூலையில பண்ணும்போது அது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்குவிப்பா இருந்துச்சு. அதனால அந்த குழந்தைங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணது ஒரு டிஜிட்டல் ஸ்மார்ட் இன்டராக்டிவ் போர்டு. அதுல மாணவர்கள் இந்த கிராமத்துல டச் ஃபோன் கூட யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு போர்டில் அந்த குழந்தைங்க அவங்களோட பேரை விரலால எழுதும் போது அவங்க பட்ட சந்தோஷம், இதை விட எனக்கு வேற சந்தோஷம் வேண்டாம். புக்கு மட்டும் தாண்டி அது நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த புக்கையும் தாண்டி அவங்க கத்துக்கிறதுக்கு டேப்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுல குழந்தைங்க ஆக்டிவிட்டி செய்யும்போது ஒரு பிடிக்காத ஒரு விஷயத்தை கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்தா அதோட அவுட்கம் எக்ஸ்ட்ரீம் நல்லா இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். Three pigs live with their mommy. என்னோட மாணவர்களுக்கு நம் நாட்டு கதைகள் மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு tales from far away lands, நிறைய ஃபேரி டேல்ஸும் கற்றுக்கிட்டுமே நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கிட்டோன்றதுக்காக என்னோட கான்ட்ரிபியூஷனாக ஒரு 5000 worth ஃபாரின் புக்ஸ் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். இது மூலியமா நிறைய வெக்காபுலரிஸ் அவங்களுக்கு தெரியும், நிறைய விஷயங்களும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. உள்ளுக்குள்ளாரியே இருக்கிறது தமிழ்நாட்டோட மட்டும் இல்லாமல் நிறைய உலக விஷயங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையுது. ஒரு மெட்ரிக் மாணவர்களுக்கு நிகராக இவங்களும் ஒரு டேபிள் சேர்ல உட்காந்து அந்த இங்கிலீஷை பேசும்போது I really feel happy. ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்களுக்கு கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக அவங்க எப்படி விரும்புகிறாங்களோ அதை விட பல மடங்கு ஸ்வீட்னஸாக அவங்களுக்கு கொடுக்கறதுனால இங்கே கற்றலில் அடைவு 100% இருக்கு. ஸோ அவங்களுக்கு வேண்டியது என்னன்னா ஆடல் பாடல், jokes, colourful things and beautiful environment. நான் இங்கே என்னோட ஒரு ஒரு லெசனையுமே அவங்களுக்கு ட்ராமாவாக கன்வெர்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஸோ நான் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு மேலே போகிறதுக்கான ஒரு கான்ஃபிடன்ஸையும் வழிமுறையாக அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை வச்சு அவங்க நிச்சயமாக மேலே போயிடுவாங்க.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.